கையில் ஒரு செல்போன் இருந்தால் போதும், நம்மை எளிதில் ஏமாற்றி விடலாம் என்கின்ற நிலையில் இன்று உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் நாம் தாம் கவனமாக பயணிக்க வேண்டும். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட படூர் ஊராட்சியில் சைபர் கிரைம்களை தவிர்க்கும் விதமாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை மற்றும் படூர் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் இந்துஸ்தான் கல்லூரி ஆகியவர்களை ஒன்றிணைத்து இந்த விழிப்புணர்வு பேரணியானது நடைபெற்றது. இந்த பேரணியில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இணைந்து கை கையில் பதாகைகளை ஏந்தி சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை நடைப்பயணமாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் கூறுகையில், இன்றைய காலகட்டத்தில் நாம் பல வகையில் ஏமாற்றப்படுத்தப்படுகிறோம். அதில் குறிப்பாக இந்த சைபர் கிரைம் சமீபத்தில் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அதனால் கவனமாக செயல்பட வேண்டும் என குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து பேசிய மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் தலைவர் சுதாகர் கூறுகையில், முந்தைய காலத்தில் கல்வி அறிவு இல்லாதவர்களை மனிதர்கள் ஏமாற்றிக் கொண்டு வந்தனர். ஆனால் தற்பொழுது உள்ள நவீன உலகத்தில் நன்கு படித்த அறிவாளிகள் இருந்தாலும் இந்த சைபர் கிரைம் அனைவரையும் முட்டாளாகி ஏமாற்றி விடுகிறது. கையில் ஒரு செல்போன் இருந்தாலே போதும், நம்மை எளிதில் ஏமாற்றி விடலாம் என்கின்ற நோக்கில் இன்றைய நவீன உலகம் சென்று கொண்டிருக்கிறது. இதில் கவனமாக நாம் பயணிக்க வேண்டும் என குறிப்பிட்டார்.